கர்ணன் ஒரு தாழ்குலத்தைச் சேர்ந்தவன் என்று பலரும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். தேரோட்டியின் பிள்ளை, இவனுக்கு யாரும் அங்கீகாரம் தரவில்லை. துரியோதனன் கொடுத்தான் அங்கீகாரம். ஆனால் இவன் மனதுக்குள் தன்னை தாழ்குலம் என்று அனைவரும் பழிக்கிறார்கள் என்ற எண்ணம் கர்ணனுக்குள் இருக்கிறது. ஆனால் மனைவி கணவன் என்கின்ற கர்ணனை ஆதரித்து பாடுகின்ற பாட்டாக, அதிலும் அந்த அந்த நேரத்தில் சிவாஜி அதற்கு இணங்கி நடித்திருக்கும் விதம், அதிலும் கர்ணன் படத்தில் நிறைவு காட்சியில் அந்த தேர் சக்கரத்தில் அம்புகளை தாங்கி குற்றுயிரும் கொலையுருமாக அந்த கர்ணன் என்கின்ற நடிகர் திலகம் என்று நடித்து அந்த கண்களெல்லாம் செருக இவர் நடித்திருக்கும் விதம், இவரது புண்ணியத்தை வாங்கினால்தான் இவர் இறப்பார், இவரை கொல்ல எவராலும் முடியாது என்கின்ற அந்த உண்மையை உணர்ந்த பகவானே வந்து என்டிஆர் நடித்திருக்கும் விதம், சிவாஜியிடம் அந்த புண்ணியத்தை வாங்கி செல்ல, அப்போது தர்ம தேவதைகளே கர்ணனை வந்து விண்ணுலகத்திற்கு அழைத்து செல்ல அந்த காட்சியை படமாக்கி இருக்கும் விதம், SivajiGanesan அவர்கள் மாவீரன் கர்ணனாக நடித்திருக்கும் விதம், அந்த இறக்கும் தருவாயிலும் அந்த வீரம் குன்றாமல் கொலையாமல் அந்த தர்மத்தினுடைய குணம் கொலையாமல் அவர் நடித்திருக்கும் விதம்.